அனைவருக்கும் வணக்கம். இது ஆன் டைமின் செய்தி துளிகள். உங்களுடன் இணைந்திருக்கும் நான் sanjeeka லோஜன். இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள தங்க ஆபரணங்களுடன் பெண்கள் இருவர் கைது. சவுதி அரேபியாவில் இருந்து நாட்டிற்கு வந்த பெண்கள் இருவர் இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாவிற்கும் அதிக மதிப்புள்ள தங்க ஆபரணங்களுடன் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் நேற்று இரவு விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது மற்றும் முப்பத்து ஐந்து வயதுடைய பெண்கள் இருவரே இவ்வாறு கைதாகியுள்ளனர். இவர்கள் இருவரும் சவுதி அரேபியாவில் பணிபுரிபவர்கள் என விசாரணைகளிலிருந்து தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்கு ஆன் டைமின் செய்தி துளிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.